ஏமா ஏய், ஒன்னே இல்லம்மா.
வேலைக்கு போகணும் ஓரா சீன் கட்டாதடா, நாங்களும் போவோம்.
நீ என்ன வெட்டி பசங்க கூட எல்லாம் சேர்ற?
ஆமா ஆமா, உங்க அண்ணன் கூட சேர்த்துக்கு ஜார்ஜ் புஷும் பில் கேட்ஸும் வெயிட் பண்றாங்க, கூட சேர்த்து விடு. சாமி, மனசு ஒரே மீன் மார்க்கெட் மாதிரி கையாமையா கையாமையான்னு கத்துது. அத லைப்ரரி மாதிரி அமைதியாக்க ஒரு தாய்த்து தான் கொடுத்தாங்க.
உனக்கு ஆயிரம் தாயத்து கட்டினாலும் பத்தாது, நீ லோல் பட்டு லொங்கா தான் போவ. உன்னை புடிச்சது விடாது, தொத்தின்னு பின்னாலே வரும். போ போ,
பின்னாலே வந்துச்சு சாமி.
அவளை மீண்டும் சந்தித்தேன் பல வருடங்களுக்கு பின்னால்.
போகாது, இந்தியா இதோட முடிஞ்சு போச்சு. அந்த பக்கம் பாகிஸ்தான். அங்க கேட்ட போலாம்னு சொன்னாங்க, அப்புறம் ஏன் இங்க கேக்குற? சும்மா கேட்டுனுங்க. டேய், நீயும் சும்மா தான் கேட்ட, நானும் சும்மா தான் சொன்னேன். நம்ம எல்லாருமே சும்மா தானடா வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அது என்னடா சும்மான்னு ஒரு வார்த்தையை கண்டுபிடிச்சு.
ஏன் புருஷன் எதுக்கு தேடி வந்திருக்க?
குடுக்கல் வாங்கினதுல சின்ன தகராறு இருக்கு, அதான் என் பசங்க வாங்கினத வட்டி முதலமா கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
என் புருஷனுக்கு யார்கிட்டயும் வாங்கி பழக்கம் இல்ல, கொடுத்துதான் பழக்கம்.
முதல்ல அவன் எங்க இருக்கான்னு சொல்லு. யாரு குடுக்கறா யாரு வாங்க.
ஏங்க என்னாச்சு, ஏன் இப்படி இருக்கீங்க?
போயிருமா, நான் ரொம்ப அப்செட்ல இருக்கிறேன், போயிடு.
என்ன பிரச்சனை என்கிட்ட சொன்னா தானே தெரியும்.
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது உலகத்திலே யார் முக்கியன்ற கேள்வி வந்துச்சுமா. நான் ஒரு செகண்ட் கூட யோசிக்காம என் ஒய்ஃப் தான் முக்கியம்னு சொன்னேன். அவங்க யாருமே நம்பலம்மா. நீ நிதானமா இருக்கிறதுனால உன் பொண்டாட்டி மேல இருக்க பயத்துல இப்படி பேசுற, சரக்கு அடிச்சதுக்கு அப்புறம் இதே மாதிரி பேசுவியான்னு கேட்குறாங்கம்மா. நான் எவ்வளோ குடிச்சாலும் இதே தாண்டா சொல்லுவேன்னு சொன்னேன், அப்பவும் அவங்க நம்பலம்மா. என்னைய சேலஞ்சுக்கு கூப்பிட்றாங்கம்மா, சேலஞ்சுக்கு கூப்பிட்றாங்க.
என்ன சேலஞ்சுங்க?
உன்னால ஆஃப் அடிக்க முடியும்ல, ஆஃப் அடிச்சதுக்கு அப்புறம் என் பொண்டாட்டி தான் முக்கியம்னு சொல்லு, அப்ப நாங்க நம்புறோம் அப்படின்னு சொல்றாங்கம்மா, சொல்றாங்க.
அப்புறம் என்னங்க, ஆஃப் அடிச்சிட்டு சொல்லுங்க.
அதுலதாம்மா ஒரு சின்ன பிரச்சனை. இந்த காம்படிஷனை கோவால ஒரு பப்ல தான் நடத்துவேன்னு சொல்றாங்கம்மா.
கோவாவோ கீவாவோ எங்கனாலும் நீங்க போறீங்க, ஜெயிக்கிறீங்க. நீங்க ஜெயிக்கிறதா எனக்கு முக்கியம். இப்படியெல்லாம் நான் சொல்லுவேன்னு கனவுல கூட நினைக்காதீங்க. நீங்க எங்கேயும் போக வேண்டாம்.
எங்க எங்க இருக்கீங்க?
வெளியே இருக்கமா, சொல்லு.
உங்க நம்பருக்கு ரீசார்ஜ் பண்ணிருக்கேன், வந்துட்டானு பாருங்க.
ரீசார்ஜ் பண்ணிருக்கியா? ஆமா. எதுக்குமா ரீசார்ஜ் பண்ண? எனக்கு தான் ஆல்ரெடி ரீசார்ஜ் பேக் இருக்கு.
இருக்குல்ல, அப்ப ஏன் உனக்கு கால் பண்றதுக்கு? ஒரு கால் பண்றதுல, ஒரு மெசேஜ் பண்றதுல உனக்கு எதுக்கு போன்? தூக்கி வீச வேண்டியதானே?
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
ஓடி போகலாமா, மலையில கோரமா, மலையில வாரமா இருக்கட்டுமா.
உன்னை இப்ப நான் பலார்னு அறிவேன், மூடின்னு வாங்கிக்கணும்.
தொடப்ப கட்டையால நான் உன்னை திருப்பி அடிப்பேன், மூடிட்டு வாங்கிப்பியா?
ஊட்ட பெரியடி பா கருமந்திரம். இப்பதான் அந்த காத்து மேல காத்து கீழே ட்ரெண்ட் முடிஞ்சு, அதுக்குள்ள அடுத்த ட்ரெண்டுக்கு வந்துட்டான், பலார்னு அடிப்பான்.
உன்னை இப்ப நான் பல
இப்ப என் புருஷன் இருக்காரு பாருங்க, என் புருஷன் எனக்கு ஒரு வேலையும் செய்ய மாட்டார். சரி, எழுத்த வீட்டுல சாந்தி சாந்தின்னு ஒரு அழகான ஃபிகர் இருக்கு. எழுத்த வீட்டுல அந்த சாந்தி கூப்பிட்டா போதும், உடனே ஆஜராயிருவார். போய் வந்தேன் அப்படின்னு போய் ஆஜராயிருவாரு. தீபாவளிக்கு காலையில பலகாரம் செய்யணும்னு குலோப்ஜாம் வாங்கிட்டு வான்னு ஒருக்க கூப்பிடுது, ஓடுறாரு. டால்டா பாக்கெட் வாங்கிட்டு வான்னு கூப்பிடுறாரு, ஓடுறாரு. இந்த பச்சரிசி மாவு பாக்கெட்டை மறந்துட்டேன்னு கூப்பிடுறாரு, ஓடுறாரு. நான் கடுப்பாயி இங்க கூப்பிட்டு தனியா வச்சு, ஏயா உனக்கெல்லாம் அறிவு இருக்கா?
அதானே என்னைய கட்டியிருக்கிய.
இப்ப நான் கூப்பிட்டு அவரை தனியா கூப்பிட்டேன், உனக்கெல்லாம் அறிவு இருக்கா? அவங்க உன்னை எப்படி மிஸ்யூஸ் பண்றாங்க, இப்படி பண்றியேன்னு. மிஸ்யூஸா பண்ணா சாந்தி நல்லாவே யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தா நான் நினைச்சேன் சாந்திய.